மக்கள் தெளிவடையாமல் தெளிவாக இருக்கிறாங்க. இன்னும் அங்க இருக்கிற மக்கள் இவர்களுடைய சுயரூபம் தெளிவடைந்து வெளியே வரத்தான் போகிறார்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்க யாராவது இந்த உரை மண்டபத்துக்குள்ள மட்டும் கேட்கல, வெளியே குழாய் போடப்பட்டிருக்கு, ஊரே கேட்டுட்டு இருக்கு. நீங்க யாரும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் உறுப்பினராக இருக்கணுங்கிற நிபந்தனை நான் உங்களுக்கு வைக்கல. உங்களுக்கு ஒரே ஒரு அடிப்படையை நான் சொல்றேன். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், எந்த பள்ளிவாசல் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கும் காரியத்தை செய்கிறதோ அது பள்ளியுடைய தனித்தன்மையை இழந்துருச்சு, அங்கே தொழாதேன்ட்டான். அந்த அடிப்படையில மிக தெளிவாக நாங்களை டிக்ளேர் பண்ணி தான் சொல்லுவோம். நாங்க பூசி மொழிகி இந்த அதிகமான தொழில் வந்து ஏமாத்துறாங்க, பூசி மொழிகி பேசல, டிக்ளேர் ஓப்பன் டிக்ளேர் பண்ணி சொல்றோம். இவர்கள் இணை வைப்பைத்தான் பள்ளிவாசல் பிரச்சாரம் செய்கிறார்கள். சரியா? இவர்கள் யாருக்கு சமம்? நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கலாம், என்னடா இது, இவங்க தர்கா வழிபாடு எதிர்க்கிறாங்களே, தௌஹீத்வாதிகளோட நல்லா பழகுறாங்களே, இவங்கள போய் இணை வைக்கிறது சொல்லலாம். நீங்கள் ஒரு தோற்றத்தை பார்த்து ஏமாந்து விடக்கூடாது. அல்லாஹ் சொல்றான், வலா துஅஜிபுக அம்வாலுஹும் வ அஜ்சாமுஹும். சிலருடைய பொருளாதாரத்தை பார்த்தோ உடல் தோற்றத்தை பார்த்து ஏமாந்துறாத அப்படிங்கிறான். ஏன்? உதாரணத்துக்கு நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், ஷேக் அப்துல்லா ஜமாலி, சைஃபுத்தீன் ரஷாதி, இது போன்ற கபர் வணங்கிகள் கூட்டம் இருக்குல்ல, தர்கா வழிபாடுக்கு வக்காலத்து வாங்கி மேலே போகிற கூட்டம் இருக்குல்ல, இந்த கூட்டத்தார்கள்ட்ட போய் நான் அவர்களை இணை வைக்கிறவருங்கிறேன். நீங்க யாராவது கோவப்பட்டு என்னங்க இணை வைக்கிறவங்கிறீங்க, அவங்க முருகனை வணங்குறது இல்லை, லட்சுமியை வணங்குறது இல்லை, விநாயகரை வணங்குறது இல்லை, அவங்க ஈசா நபியை வணங்குறது இல்லை, அவங்க தாவூது நபியை வணங்குறது இல்லை, அவங்க சுலைமான் நபியை வணங்குறது இல்லை அப்படின்னு சொல்லுவீங்களா? அப்ப என்ன சொல்லுவீங்க? அவர்களை எல்லாம் வணங்கல, அவங்களையாண்டு இறந்து போனவர்களை வணங்குறாங்க சொல்லுவோம்ல. இதே போல ஒரு ஆள் என்ன பண்றாரு, தர்கா வழிபாடு இருக்கிறார். ஷேக் அப்துல்லா ஜமாலி கோயில் வழிபாடு எதிர்க்கத்தானே செய்யறாரு, சர்ச்சு வழிபாடு எதிர்க்கத்தானே செய்யறாரு. அது மாதிரி தர்கா வழிபாடு ஒருத்தர் எதிர்க்கிறாரு. சூனியக்காரனுக்கு ஆற்றல் இருக்குன்னு சூனியக்காரனுக்கு பவர் இருக்கிறதா நினைக்கிறாரு. அவரை எப்படி முஸ்லீம் ஆக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. இப்படி கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? மக்களே, சூனியம் என்பது பெரும் பாவம் தான், சூனியக்காரனுக்கு ஆற்றல் இருக்குதுன்னு நீங்க போய் சூனியம் வைக்க சொல்லி போகாதீங்கன்னு தான் நாங்களும் சொல்றோம். சூனியக்காரன் நினைச்சா அவன் ஏதாவது ஒரு மந்திரம் ஓதுனா சூனியத்தால் ஏதோ ஒரு நடந்துன்னு நாங்க சொல்றோமே தவிர நீங்க போய் சூனியம் வைக்கவும் செய்யாதீங்க, சூனியத்தை வைக்க சொல்லி கேட்கவும் செய்யாதீங்கன்னு தான் நாங்களும் சொல்றோம் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, அவங்க சொல்ற வார்த்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. மக்களை ஏமாத்துற விதம் எப்படின்னு பாருங்க. சூனியம் செய்வது பாவம் நாங்களும் சொல்றோம், தௌஹீத் ஜமாத்து சொல்லுது, ட்ரஸ்ட் சொல்லுது, தௌஹீத் ஜமாத்து சொல்லுது. சூனியக்காரன் போய் சூனியத்தை வைக்க சொல்றது பாவம், தௌஹீத் ஜமாத்து சொல்லுது.
ட்ரஸ்ட் இருக்குது. சூனியக்காரனை போன்று ஒருத்தர் சூனிய மந்திரம் ஓதினால் அதுவும் ஷிர்கு. தௌஹீத் ஜமாத் இருக்குது, ட்ரஸ்ட் இருக்குது. ஆனால் சூனியக்காரன் ஏதாவது செஞ்சா அது நடந்துரும்னு ட்ரஸ்ட் சொல்லுது. அதில் ஏறி பிரச்சாரம் செய்பவர்கள் சொல்கிறார்கள், அந்த பள்ளியில் அதை பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த இணை வைப்பை அரங்கேற்றி இறைவனுக்கு துரோகம் செய்து விட்டார்கள். தௌஹீத் ஜமாத் இப்படி அவன் ஏமாற்றினாலும் அவனால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லுது. இதுதான் சின்ன வித்தியாசம். இங்கேதான் இணை வைப்பு இருக்கிறது. உதாரணத்திற்கு ஒருத்தன் சொல்றான், கற்சிலையை நீ போய் வணங்காது. சரியா? நல்லா புரிஞ்சுக்கங்க. கற்சிலைய நீ போய் வணங்காது, கற்சிலைய உதவி தேடாத. ஆனால் அப்படி ஒருவேளை உதவி தேடினால் அந்த கற்சிலை நினைச்சா கொடுக்கும்னு சொல்றான். அது எங்க போய் ஏ கற்சிலை எப்படிப்பா கொடுக்கும்? நான் தான் உன்னை உதவி தேடாமன்னு சொல்லுவேன். அது சரிப்பா, கற்சிலை எப்படி கொடுக்கும்? நான் தான் கற்சிலையில உதவி தேடுவது பாவம். நானே கற்சிலை கொடுக்கும்னு எப்படி சொல்ற? அது கொடுக்கும் அப்படின்னா அது இணைவு தானே. அதே போன்று இவர்கள் சொல்கிறார்கள், சூனியக்காரன் நீ போய் உதவி கேட்காத, சூனியத்தை போன்று நீ மந்திரத்தை ஓதாத, ஆனால் சூனியங்களை இடம் செஞ்சா நடந்து போயிடும். இது யார்? அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற துரோகம் இல்லையா? இதை தெளிவாக அவர்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் மிக தெளிவான இணை வைப்பை பள்ளியில் பிரச்சாரம் செய்து கொண்டிருப்பதால் அவர்கள் பள்ளியில் சொல்வது கூடாது என்பதும், அவர்கள் இணை வைப்பிற்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள் என்பதால் திருமண உறவோ அவர்கள் தங்களுடைய ஈமானிய கொள்கையில் இணை வைப்பை கலந்து விட்டதால் அவர்கள் இறந்துவிட்டால் பாவ மன்னிப்பு தேடுவதோ கூடாது என்பதால் உங்களிடத்தில் தெளிவாக நாங்கள் சொல்கிறோம், இந்த விஷயத்தில் சமரசம் செய்துவிடாமல் நீங்கள் இந்த ஜமாத்தில் இருக்கணும் இல்லை, நீங்கள் அவர்களிடத்தில் தெளிவாக கேளுங்க. இணை வைப்புங்கிற ஒரு ஆற்றல் சூனியக்காரன் எப்படி நீங்க வைக்கிறீங்க? அல்லாஹ்வுக்கு இருக்கிற ஆற்றல் சூனியக்காரனுக்கு இருக்குது. அல்லாஹ் நாடி சூனியக்காரன் நினைச்சா எது வேணா நடக்கும் நீங்க சொல்றீங்களே, இது அல்லாஹ்வுக்கு செய்யற துரோகம் இல்லையா? தர்கா வழிபாடை விட மோசம் இல்லையா? ஏ கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கையை விட மோசம் இல்லையா என்று கேளுங்கள். அவர்கள் அதை ஏமாற்றினால், அதில் அவர்களுக்கு வக்காலத்து வாங்கினால், அவர்கள் அதில் திராணி இருந்தால் இந்த ஜமாத்தோடு விவாதம் செய்ய வரணும். விவாதம் செஞ்சா தெரிஞ்சு போயிருந்த தௌஹீத் யாரு, ஷிர்கு யாரு தெரிஞ்சு போயிருந்த. அதுதான் அதனுடைய அடிப்படை. மக்களை ஏமாற்றி காசு பணம் சுரண்டி பதவிகளையும் அந்தஸ்துகளையும் தக்க வைப்பதற்குத்தான் இந்த அரியக்கம் தௌஹீத் மாத்துகிற இந்த பேர் மார்க்கை பயன்படுத்துறாங்களே தவிர, இப்ப நம்ம கிட்ட தனித்து பிரிஞ்சு போனாங்க, சில பேர் நடவடிக்கை எடுத்து நீக்கணும். இவன் என்ன பண்ணா, வேற ஒரு இயக்கம்னு பேர் வச்சா மக்கள் வரமாட்டாங்கன்னு இந்திய தௌஹீத் ஜமாத் அப்படின்னாங்க. கொஞ்ச காலம் இவன் பத்திரிகையாளர் போன் பண்ணுது, சார் நாங்க தௌஹீத் ஜமாத்துன்னு பேசுறோம் சார் அப்படிங்கிற சொன்ன அவன் தமிழ்நாட்டு ஆமா சார் இப்படி இருக்குது.
ஜெயலலிதா அவர்கள் வந்து சொல்றாங்க இல்லையா, விஸ்வரூபம் திரைப்படத்துல ஏழு லட்சம் தொண்டர்கள் கொண்ட தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அமைப்பை பற்றி அந்த அம்மா சொல்லும்போது தௌஹீத் ஜமாத் அறிவித்திருக்கிறது, கடிதம் கொடுத்திருக்குது, இதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்றதா சொல்லியிருக்கு. அவர்கள் ஏழு லட்சம் தொண்டர்கள் இருக்காங்க ஒரு சந்தர்ப்பத்தில் ஜெயலலிதா சொன்னாங்க. இதை வச்சுக்கிட்டு இங்கிருந்து பிரிந்து நம்ம நீக்கிறவங்க சில பேர் அவங்க ஒரு மேடையில அம்மா அவர்கள் எங்களை தான் ஏழு லட்சம் நாங்க அப்படின்ட்டாங்க. அந்த ஏழு லட்சம் பட்டியல கொடுக்கல. என்னென்ன பேர், அதாவது நீங்க எங்காவது போவீங்க, எந்த அளவுக்குன்னா அதிமுக இருக்கிற பெரிய பெரிய மந்திரிகள்ட்ட போன் பண்ணி, அதான் நாங்க தான் தௌஹீத் ஜமாத் தான் அதிமுக ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டோம்ல, எங்க தலைவர் பாக்குறவங்க நீங்க கூப்பிடாம இருக்கிறீங்க. உடனே அவங்க கேட்டான், நீங்க தௌஹீத் ஜமாத் நாம நாங்க தான் தௌஹீத் ஜமாத். ஓஹோ, அந்த பிகே ஆரம்பிச்சாரு, அந்த அந்த தௌஹீத் ஜமாத் சார் பேருக்குங்க ட்ரேட் மார்க். மருத்துவ முகாம்கள்ல நம்ம சகோதரர்கள்லாம் போய் டிஎன்பிஜே அப்படின்னு சொல்லி ஃபுல்லா ரத்த தானம் செஞ்சிருக்காங்க இல்லையா? இவன் என்ன செய்யறதுன்னா அந்த இடத்துல போய் நாங்க தௌஹீத் ஜமாத் பேசுறோம், நாங்க அந்த ரத்த தானம் செஞ்சோம், மறக்காம எங்கள்கிட்ட விருது கொடுத்துட்டு போன் பண்ணி கேட்கறது. என்னடா வருஷம் ஒருத்தன் ஊதியம் வந்து ஏன் இந்த பிராடுகளை பயன்படுத்துற இதே வேலையை தான் இவர்கள் செய்கிறார்கள். அதனால அதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை. மக்கள் தெளிவா இருக்காங்க. மக்களுக்கு நல்ல மட்டும் கவனம் இல்லையா? ஒரு பெட்டிக்கிறது ஐம்பது ரூபா வாங்கணும் அப்படின்னு பாக்குறாங்கல்ல, அது மாதிரி அவங்க பார்த்தோன்னே தெரியும், ஓ ட்ரஸ்ட்கார அயோக்கிய அப்படின்றாங்க. நீங்க கவலைப்பட வேணாம், சரியா? மக்கள் இடத்துல உழைக்கிறவன் யாரு, மக்களை ஏற்றி உழைக்கிறவன் யாருன்னு மக்களுக்கு தெரியும். அதனால இதுல எந்த குழப்பமும் தேவையில்லை. அடுத்து.